ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம். 1. சம்பவ காண்டம். அதில் 10. மன்மதன் கண்ட மகாதேவன். தொடர்ச்சி. உடனே தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மேருமலையை அடைந்து அங்கே என்னை அழைத்தார்கள். அவர்கள் என்னை நோக்கி, மன்மதனே, உலக விருத்தியின் பொருட்டு மங்களவதியான பார்வதி தேவியாருடன் பரமேஸ்வரனை இப்போது ஒன்று சேர்க்கும்படி செய்வது உன் பொறுப்பாகும். அந்த பார்வதி தேவியோ சிவபெருமானின் மடிமீது அமர்ந்திருக்க ஆசைப்பட்டு பர்வத மலையில் தற்போது தவம் புரிந்து கொண்டிருக்கிறாள். அதே நேரத்தில் பரமசிவனோ தட்சிணாமூர்த்தி உருவமெடுத்து கைலை மலையில் சனகாதி முனிவர்கள் புடைசூழ அமர்ந்து கொண்டு அவ்வுத்தம முனிவர்களுக்கு வேதாந்த தத்துவங்களால் உணரக்கூடிய ஆத்ம ஞானத்தை விளக்கிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு மனோபாவங்களில் தனித்து பிரிந்திருக்கும் பார்வதி பரமசிவனான இருவரையும் ஒன்று சேர்த்து அவர்கள் ஒரு புத்திரனை பெற்றெடுக்கும் படியான காரியத்தை நீதான் முன்னின்று செய்து எங்களை காக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள். அதற்கிணங்க என் மனைவி ரதிதேவியோடு நான் இங்கே புறப்பட்டு வந்திருக்கின்றேன். ஆகையால் நந்தி தேவரே, நீரே இதை முடிப்பதற்கு தகுதியானவர். நீரே பிதா, நீரே பிதாமகன், நீரே குரு, கருணையின் வடிவமே. எனக்கு இப்போது நல்ல புத்திமதிகளை சொல்லியருள வேண்டும் என்று வேண்டினான். அழகிற்கு ஓர் இலக்கணமாக அமைந்திருக்கும் கட்டழகனான மன்மதன் இவ்வாறு சொல்லியதும் நந்தி தேவர் தமக்கு பரமசிவனால் இடப்பட்டிருக்கும் கட்டளைகளை நினைத்து கொண்டு மன்மதனை நோக்கி அன்போடு, பெரும் பாக்கியசாலியே, என்னைக் காட்டிலும் அந்த சர்வேஸ்வரனுக்கு நீதான் அதிக பிரியமானவன் ஆவாய். ஆகையால் நீயே விரைந்து உள்ளே சென்று உனக்கிடப்பட்டிருக்கும் தேவ காரியத்தை முடித்து கொண்டு விடு. ஆனால் இந்த விஷயத்தில் நீ மிகவும் கவனமாகவும் பதட்டமடையாமலும் இருப்பதுதான் நல்லது. மேற்கு வாயிற்புறம் வழியாக அம்மகாபிரபுவின் சன்னதிக்குள் நுழைந்து தேவ காரியத்தை செய்து முடித்துவிட்டு எந்தவித கவலையும் கொள்ளாமல் மன நிம்மதியோடு திரும்பி வருவாயாக என்று கூறினார். உடனே பெருந்தன்மை வாய்ந்த மன்மதன் அவனிடமிருந்து வணங்கி விடை பெற்று கொண்டு தன் மனைவி ரதிதேவியோடு தெற்கு வாயிலை கடந்து நந்திதேவர் குறிப்பிட்ட மேற்கு வாயிற்புறத்தை நோக்கிச் சென்றான். அச்சமயம் அவனோடு தொடர்ந்து வந்த தேவர்களும் வானவெளியில் வந்து நின்றார்கள். பரமேஸ்வரனின் சன்னதிக்குள் நுழைந்த மன்மதனும் ரதியும் அங்கே மேன்மை பொருந்திய சிம்மாசனத்தில் சுகமாக அமர்ந்திருக்கும் சகலபோக நாயகனைக் கண்டான். தவ யோகிகளான சனகாதி முனிவர்களால் வணங்கப்படுபவரும் யோகிகளால் நமஸ்கரிக்கப்பட்டவரும் தூய்மையான ஸ்படிகத்திற்கு நிகரானவரும் மங்கள ஆடை ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டவரும் சிங்கத்தின் தோலை உத்திரீயமாகக் கொண்டவரும் புலித்தோலை இடுப்பில் அணிந்தவரும் மூன்று கண்களின் பார்வையையும் நுனி மூக்கில் வைத்தவரும் முதுகையும் இரண்டு முழங்கால்களையும் சேர்த்து கட்டியிருக்கும் யோக பட்டத்தினால் வனப்பு மிகுந்தவரும் வேத வாக்கியங்களுக்கு அப்பாற்பட்டவரும் அலைகளே இல்லாத அமைதியான கடலைப் போன்றவரும் நீலகண்டரும் ஜகத்திற்கு நாதரும் வியவகாரத்தில் சத்தியமாக தோற்றமளிக்கும் பொருட்களுக்கெல்லாம் மேலான சத்திய சீலனாக இருப்பவரும் ஈசானரும் அறிவாற்றலுடையவர்களுக்கெல்லாம் மேலான அறிவாற்றல்களைக் கொண்டவரும் அக்னி, சந்திரன், சூரியன் ஆகியவர்களை எக்காலத்திலும் ஜ்வலிக்கச் செய்கிறவரும் சகலத்தையும் அறிந்தவரும் அனைத்தையும் உற்பத்தி செய்கிறவரும் சுவாதீனம் வாய்ந்தவரும் யாராலும் வெல்ல முடியாதவரும் பெரியதற்கெல்லாம் பெரியவரும் அணுவிற்கெல்லாம் அணுவானவரும் அனைத்திற்கும் சாட்சியாக விளங்குபவரும் அறியாமைக்கு அப்பாற்பட்டவரும் எண் போகங்களைக் கொண்டவரும் முதன்மையானவரும் என்றும் நிலைத்து நிற்பவரும் சுகங்களுக்கு இருப்பிடமானவரும் மூன்று கண்களை உடையவரும் மேன்மையான கீர்த்தி வாய்ந்தவரும் உள்ளத்தளவில் கூட எதிர்க்க முடியாதவருமான சிவபெருமானைக் கண்டு உள்ளங்கனிந்து உருகி நின்ற மன்மதன் தன்னுடைய சரீரம் மடிந்து போகும் நேரம் நெருங்கி வந்துவிட்டதால் அச்சக்தியினால் தளர்ந்து போன கரங்களிலிருந்து வில் அம்பு கீழே நழுவிச் செல்வதைக் கூட உணர்ந்து கொள்ள முடியாமல் நெஞ்சம் கலங்கினான். உலகத்திலுள்ள ஒவ்வொரு ஜீவராசிகளின் இத்தகைய நடுக்கமும் பரமேஸ்வரனின் அற்புதத்தினாலேயேதான் விளைகின்றன. அத்தகைய மகிமை வாய்ந்த பரமேஸ்வரனை கண்ட ரதி தேவியோ பெருத்த கவலைக்குள்ளாகி உள்ளம் தடுமாறி நின்றாள். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வை வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்களுக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.